ஐயா ஐயா கொஞ்சம் கொஞ்சம்
சரி சரி, அதான் எல்லாரும் அங்க போயிட்டு
அப்பா பேர் என்ன? உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன?
ஏன்னாப்பா என்னப்பா சொல்ல போறீங்க? பையன் பேர் ரவி.
ராஜேந்திரனா?
ரவி, நான் பையன் பேரு
ரவி. அம்மாவா அந்த பக்கம்
ஞானசுந்தரம் பையன் ரவி.
நம்ம இப்படி வாங்க, இப்படி வாங்க. அம்மா போல போல போல.
ஐயா தான் முன்ன வந்து
நீ பின்னாடி போயேன்.
அங்கதான் பாரு, அந்த குரூப் தான் வந்துட்டு இருக்குது.
இல்லையாண்ணா வாண்ணா.
போங்கப்பா,
இல்லாத
எல்லாம் ஒதுங்க, எல்லாம் ஒதுங்க,
ரெண்டு பேருமே இறந்தாங்களா?
உள்ளார எல்லாம் உட்காந்துக்கிறாங்க, யாரும் நிக்க முடியாது, நிக்க முடியாதுங்க.
இவங்களா?
குட்டி வீடுங்க இது.
ஆ
கொஞ்சம் வழி
சுரேஷ் இறந்தவரா?
இந்த குழந்தைங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே
ஓ, பையன் மருமகனா?
அவங்க பொண்ணோட அம்மா.
ஆ, நீங்க சம்மந்தி, அவங்க சம்மந்தி. ஆ.
இங்க கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டல் இருந்தாங்களா, சேலத்துல இருந்தாங்களா?
இங்க கள்ளக்குறிச்சி.
இங்க தானா? ஆ. என்னைக்கு புதன்கிழமை குடிச்சாங்களா இல்லை செவ்வாய்க்கிழமை குடிச்சாங்களா? எப்ப அவங்க குடிச்சிட்டு வந்து படுத்தது எப்ப?
19ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு நடந்ததுக்கு அவங்க குடிச்சுக்கிறாங்க.
ஆ,
18ஆம் தேதி நைட்டு குடிச்சிட்டு அவங்க படுத்துருக்காங்க. விடிய காலம் தான் அது. அவருக்கு வேலைக்கு போயிட்ட பிறகுதான் அவருக்கு வயிறெல்லாம் வலிக்குதுன்னு வீட்டாண்ட வந்தாரு.
இங்க வீட்டுல
அவங்க பக்கத்துல தான் சார் சாராய கடை.
ரெண்டு பேருமே வழக்கமா குடிக்கிறது உண்டா?
இல்லைங்க சார், இல்லைங்க சார். அந்த அம்மாவுக்கு வந்து பௌத்திரம் மாதிரி வயிறு வலிக்கு அவங்க போய் பசங்க கிட்ட ஓம வாட்டர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு நைட்டு உட்காந்து சரக்கு அடிச்சுன்னு இருந்தாரு. குடிச்சிட்டு இன்னொரு பாக்கெட்டு ஊத்தி வச்சுட்டு அவர் வெளியே ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு போயிட்டாங்க. ஓம வாட்டர் தானே ஊத்தி வச்சுக்கிறாங்கன்னா அந்த அம்மா குடிச்சிட்டாங்க. அவங்களுக்கே தெரியாது அது சாராயணும். திரும்ப விடியகாலம் அவங்க வீட்டுக்காருக்கு என்னங்க இல்ல இல்ல
அவங்களுக்கு பழக்கமே கிடையாதா?
இல்லை,
அவங்களுக்கு இல்லைங்க சார்.
அந்த பழக்கம்லாம் கிடையாது.
ஆ,
இவங்கெல்லாம் அக்கம் பக்கம் குடியிருக்கிறவங்க தான்.
நான் பொண்ணு தான் சார்,
ஹேண்டிகேப் எங்க அண்ணன், எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன்.
யாரு?
பசங்க அப்பா.
ஓ ஓ ஓ,
நான் வளர்த்தேன், பொண்ணு வளர்த்தேன். எங்கள் வீட்டுலலாம் அந்த பழக்கம் இல்லை, குடி பழக்கம்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும்.
அவருக்கு பெயிண்டிங் அடிக்கும் போது ஒரு கையால் அடிக்கும் வலிக்கும்ன்றதால அவருக்கு வாங்கி வாங்கி கொடுத்துருக்காரு.
என் பொண்ணு அதெல்லாம் செய்யாது.
சரி.
எப்பயுமே குடிக்கிற பழக்கம் தான் அவருக்கு இருக்கு.
ஆ, அவரு வந்து குடிச்சிட்டு இருப்பாரு.
ஆனா ஆமா ஆமா
அவரு ரெகுலரா குடிப்பாரு.
ஆ, இவங்க அந்த பழக்கமே கிடையாது.
இல்ல இல்லைங்க.
பழக்கம் கிடையாது.
அது ஓம் வாட்டர்
பசங்க கையில வயிறு வலிக்கு ஓமோட்டரம் வாங்கிட்டு வர சொல்லி வச்சிருக்காங்க. அதுன்னு நினைச்சு இவரு மச்சான் வேற சரக்கு வாங்கி வச்சிருக்காப்புல. அது தெரியாம இந்த பாப்பா எடுத்து
டம்ளர் ஊற்றி வச்சிருந்தாரா?
ஊத்தி தான் வச்சிருந்தாரு.
அவருங்க போயிருந்தாரு இப்போ
அவர் ஃப்ரெண்டு. ஆமா, எங்க அம்மா வீடு இங்க தான் சார் இருக்கு. பசங்க இங்க வாடகை குடியிருக்காங்க, மாமியாரும் வாடகையில தான் குடியிருக்கிறாங்க.
ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஃபோன் எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு.
போன் எடுத்துட்டு வெளில போயிட்டாப்லையா?
அதை ஊற்றி வச்சுட்டு ஃபோன் பண்ணிக்கிறாங்க, அங்கே கூப்பிட்ருக்காங்க வந்துட்டு போ அப்படின்னு.
ஆ
அதை ஊற்றி வச்சுட்டு போகணும். அங்கே பேசுறதுக்கு போனாங்க, வெளியே போனாங்க பாரு.
ஆ
எங்கள் பொண்ணு வந்து உள்ளே வந்து அதை
ஓம் வாட்டர் தானே
கூட்டுனாங்க.
ஓம கட்டுற இருக்க பாட்டில் ஓம கட்டுற முன்னாடியே இருக்கான்.
வயிறு வலிக்கு.
ஊற்றி வச்சுக்கிறாங்கன்னு அதை எடுத்துக்கணும்.
ஆ
அவங்களுக்கு ரொம்ப மாசம் ஆனா அவங்களுக்கு அந்த வயிறு வலி வந்துட்டே வரும் சார்.
ஆ,
அந்த மாதிரி அப்போ போய் பசங்க தான் மாத்திரை வாங்கிட்டு வருவாங்க. இல்லை 32 சார்.
அதுக்கு என்ன வயசு? வடிவுக்கரசி என்ன வயசு அவருக்கு?
நான்
ஆ
நான் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண கூப்பிட்டேன், எங்கள் பொண்ணை கூப்பிட்டேன்.
ஆ,
வாமா நான் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறேன் இந்த வாட்டி.
பௌத்திரம் சார்
இந்த பொண்ணு இந்த பொண்ணுக்கு தெரியும் நான் கூப்பிடக்குள்ள.
அவசரம். ஆ
இந்த பொண்ணு பக்கத்தில் இருக்கு.
ஆ,
நான் அதுக்கு கூப்பிட்டேன், வாமா நான் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறேன், 3 புளிவானாத.
அப்ப அவர் வந்து சொல்லலையா இது மாதிரி நான் தான் வாங்கி?
சொன்னாரு. சொன்னதுக்கு தான் எனக்கு தெரியல, நான் குடிச்சிட்டேன். நான் குடிச்சிட்ட பிறகு ஒன்னும் பேசல, கம்முன்னு ஆயிட்டாரு. தூங்கி விடிய காலம் ஏஞ்சி பிறகுதான் அவரு வேலைக்கு போயிட்டாரு. இந்த அம்மா வீட்டுல இருந்தாங்க.
அந்த அம்மாவுக்கு அப்பவே கண்ணு கண்ணெல்லாம் ஏதாவது?
இல்ல அன்னைக்கு நைட்டு 18ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு குடிச்சது.
கண்ணு தெரியாத போயிடுச்சு.
விடிய காலம் வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே நல்லா தூங்கி ஏஞ்சி அவரும் வேலைக்கு போயிட்டாரு.
ஆ,
அந்த அம்மா வீட்டுல இருந்தாங்க, எங்க அண்ணி வீட்டுல இருந்தாங்க, எங்க அண்ணா வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போன இடத்துல தான் நெஞ்செல்லாம் ஒரே வலி வந்து வாமிட்டா எடுத்துட்டாரு. எடுத்துட்டு தான் வீட்டுக்கிட்ட வரும்போதெல்லாம் வர முடியல அவரால். எனக்கு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுங்க.
இதுக்கு வடிவுக்கரசிக்கு
வடிவுக நல்லா இருக்கிறாங்க.
அப்பெல்லாம் அவங்க நல்லாவே இருக்கிறாங்க. இவர் போய் 1 hour கழிச்சு தான் அவங்களுக்கு கண்ணு தெரியாத இவங்க பாப்பாங்க தான் ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவை எல்லாத்தையும் வர வச்சாங்க.
அவருக்கு கண்ணு தெரியல. நான் எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க.
உங்களுக்கு சொந்தக்காரங்க தானே?
பக்கத்துல அக்கம் பக்கம் குடியிருக்கிறவங்க தான், குடியிருக்கிறவங்க எல்லாம்.
ஆ, உங்க வீடுங்க தானே?
ஆமாம், திருமாந்தூரண்ணா.
வந்திருக்கீங்க இங்கே தானே?
இல்லை இல்லை, திருமாந்தூரா.
அதான் தெரியும் தெரியும்.
ஆ,
அப்புறம் எங்க வீட்டுக்காரர் ஃபோன் அடிச்சு எங்க வீட்டுக்காரர் தான் இவங்க அழைச்சிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்குறாங்க. சேர்த்ததுமே அப்புறம் இந்த அக்கா சொல்றாங்க, எனக்கு கண்ணு லைட்டா தெரியல, என்னன்னு தெரியல மீனா, நான் ஒன்றும் சாப்பிடல, டிவி பார்த்ததுனால என்னன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அப்புறம் தான் கூப்பிட்றேன், ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றேன். அவங்க இந்த வீட்டில தான் வந்து பார்த்தேன்.
நீங்க இந்த வீட்டில் வந்து பாத்தீங்களா?
இந்த வீட்டில தான் வந்து
எப்பயுமே எங்க பொண்ணு கூட தானே இருக்கும் அந்த குழந்தை, அவங்க இருப்பாங்க. எங்க பொண்ணு கூட பேசிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க.
அடுத்த வீடா?
கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கா, கண்ணு தான் லைட்டா தெரியல, என்னன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. சரி வாங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்றேன், எனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க.
வயிற்று
ஆனா அதுல எதுவுமே
கண்ணு மட்டும் தெரியல.
சில பேருக்கு ரத்தம்லாம் வந்து வாங்கி
ஆஸ்பத்திரியில வந்துச்சு. இல்ல ரெண்டு பேத்துக்குமே ரத்தம் தான்
இல்லம்மா, ஆஸ்பத்திரியில வந்துருச்சு ரத்தம். ஆஸ்பத்திரியில வாயில
மூக்கால வந்துச்சு,
வாயால வந்துச்சு, வாய் மூஞ்செல்லாம் வீங்கிடுச்சு. அவங்க இந்த டேங்க் தாண்டும் போது கை காலெல்லாம் வேலை வெளுத்து உட்காந்துட்டாங்க சார்.
இதுதான் எனக்கு போன் போட்டு சொல்லுது, இது போல உங்க பையன் மயக்கடிச்சு வந்து எங்க வீட்டுக்காரர் தான் ஏற்றிட்டு போறாருன்னு. உடனே என் மகனுக்கு போன் போட்டேன், சின்னவனுக்கு, அப்பா அண்ணனுக்கு என்ன மயக்கடிச்சு
ஃபர்ஸ்ட் போனவரோட இந்த அம்மா லேட்டா போனவங்க உயிர் தான் ஃபர்ஸ்ட் போனுச்சு. அப்புறம் தான் அவங்க வீட்டுக்காரர் உயிர் இறந்தது.
இந்த மாதிரி போன் போட்டு சொல்றாங்க,
ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போன பிறகுதான்
அங்க போயிட்டு பிறகுதான்
போன் போட்டு சொல்றாங்கப்பா, யாருன்னே தெரியல, நீ போய் வீட்டை போய் வச்சரிச்சு பாருப்பான்னு. இவங்க கூட அந்த கேட்டு
பாப்பா கேட்டா பாப்பா எங்க வீட்டுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டாருன்னா அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் போகிறேன்.
இவங்க இறக்கிறதுக்கு முன்னாடி இங்க பல பேர் இறந்துட்டாங்க.
ஒரு ரெண்டு சார் வீந்திருக்கு. ஆனா அது வரைக்கும் தெரியாது சார். தான் அவங்க இறந்தாங்கன்னு தெரியாது.
தான் செத்தாங்க.
அங்க ஆஸ்பத்திரிக்கு எங்க அண்ணா போயிட்ட பிறகு அடிக்கடி பாடி வந்துக்கிட்டே இருக்குதான். இவன் தான் கூட இருந்தான், எங்க அண்ணா கூட என் தம்பி தான் இருந்தான். பாடிங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வர வர சில பாடி அங்கேயே முடிஞ்சிச்சு, சில பேர்த்த வெளியூருக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. வெளியூருக்கு அனுப்பிச்சு விட்டாங்க.
அப்படி ஏற்று வந்து திருப்பி விழுப்புரம் மூலியமாக ரெஃபர் பண்ணிட்டு தூக்கி வெளியே கொடுத்தாங்க, வெளியே
விழுப்புரம், சேலம், புதுச்சேரி.
இங்கேருந்து 3 வீடு தள்ளி தானே அந்த கடை சாராய விற்ற வீடு. இதுலேருந்து 3வது வீடு.
ஒரு அடக்கு செலவுக்காக ஒரு 10,000 10,000 ஒரு செக்கு கொடுத்தாங்களா? உங்களுக்கு கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கொடுப்பாங்க. கலெக்டர் சொல்லியிருக்கோம், சிஎம் சொல்லியிருக்கோம், இடம் காட்டினீங்கன்னா வீடு கட்டி கொடுப்பாங்க. யாராவது படிச்சுட்டு வேலைக்கு 11th படிக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்க முடியாதுல்ல?
11th படிக்கணும்,
கொடுக்க முடியாது.
மேல படிப்புக்கு
அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க. கலெக்டர் ஒரு லெட்டர் எழுதுங்க, என் பேருக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க, நானும் ஃபார்வர்ட் பண்ணி நம்ம தம்பிகிட்ட கொடுக்குறேன்.
போன நீங்கள் எல்லாம் வெளில போயிடுங்க. நீங்கள் எல்லாம் கொஞ்சம் வெளில போங்க.